ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது தென்னம்பிள்ளைங்க. ஆறு மாதம் ஆச்சுங்க தென்னம்பிள்ளை வச்சு. இதில் பெரிய தென்னை மரம் மூணு மரம் காப்பு நிலையில் அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு ஓட்டு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஒரு கிணறு ஒன்று தனி கிணறாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு போர் ஒன்று சர்வீஸ் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோட்டிலிருந்து பதினாறு அடி மண் பாதைங்க. நேராக வர பாதைங்க, நேராக இருக்குது. இதனோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் அறுபத்தி அஞ்சு லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.